பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சுகமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறதுனால நீங்க எப்பவுமே சந்தோஷமா தான் இருக்கணும். அவர் என்னை நேசித்து என்னங்க பிரயோஜனம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவர் உங்க மேல வச்ச அன்புனால குறைவெல்லாம் நிறைவாக்கி மகிழ பண்ணுவார். வேத புஸ்தகத்துல 34ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்துல, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஏதோ ஒரு பகுதியில ஒரு நன்மை குறைவுபட்டதுனால உங்களுடைய மனதுல ஒரு துக்கம் இருக்குது. உங்களுடைய குடும்பத்துக்குள்ள, உங்களுடைய ஊழிய காரியத்துல, உங்களுடைய பிசினஸ் காரியத்துல, பிள்ளைகள் காரியத்துல, ஏதோ ஒரு காரியத்துல குறைவு. இந்த ஒரு குறைவு தான் ரொம்ப பாதிப்பா இருக்குது அப்படின்னு மனசுல நினைக்கிறீங்களா? இந்த குறைவு நிறைவாகுமான்னு நான் காத்திருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படின்னு ஆண்டவர் வாக்கு தருகிறார். அன்னாளுக்கு, அந்த பெண்ணுக்கு நல்ல கணவர், நல்ல சொத்து வசதி எல்லாமே இருந்தது. நேசிக்கிற கணவர். ஒரே ஒரு குறை இருந்தது, குழந்தை இல்லை, கற்பத்தின் கனி இல்லை என்ற ஒரு குறைவு இருந்தது. ஆண்டவர் அந்த குறைவை நிறைவாக்க அற்புதம் செய்து அவருடைய நிந்தையை மாற்றி மகிழ பண்ணின சம்பவம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சிலர் சொல்லுவாங்க, எல்லாமே நல்லா இருக்குது பிரதர், ஆனா என் சரீரத்துலதான் ஒரு வியாதி வந்துட்டு அதுதான் என்னை வாதித்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. சிலர் சொல்லுவாங்க, நல்ல ஆரோக்கியமா இருக்க, நல்லதா இருக்கிறோம், இந்த கடன் பிரச்சனை ஒண்ணுதான் மாறவே மாட்டேங்குது அப்படி சொல்லுவாங்க. எல்லாமே நல்லா இருக்குது, நாங்க நல்லதான் இருக்கிறோம், ஆனா இந்த பிள்ளைகளுடைய காரியத்துல ஒரு குறைவு இருக்குது. இது மாதிரி ஏதோ ஒரு காரியம் குறைவில்லை. ஆனா ஆண்டவர் சொல்ல, ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைவுபடாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? குறைவா இருக்கிற காரியத்தை நான் ஆசீர்வதித்து நிறைவாக்குவேன். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என்ன குறை இருக்குது அதை மட்டும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. வேலை இல்லைன்ற குறை, குழந்தை இல்லைன்ற குறை, அல்லது கடன் பிரச்சனைன்ற ஒரு குறை, ஒரு வியாதி பலவீனன்ற குறை, சமாதான குறைவு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த குறை, அந்த ஒரு காரியத்துல ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். அதுக்கு தான் இப்ப நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்து அந்த குறைவை எல்லாம் நிறைவாக்குவார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோட நெஞ்சில கை வைத்து ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே, எங்களுடைய குறைவை எல்லாம் நிறைவாக்குகிற ஆண்டவர் நீர். இந்த மகனுக்கு, இந்த மகளுக்கு எந்த காரியத்துல குறைவு காணப்படுகிறதோ இயேசுவின் நாமத்துல அந்த குறைவு நிறைவாக்கப்படட்டும். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.